வணக்கம், Gk homely tips. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வாய் துர்நாற்றத்துக்கு ரொம்பவே சிம்பிளான ஹோம் ரெமெடி என்ன அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ரெண்டு ரெமெடி சொல்லியிருக்கோம். ரெண்டுமே ரொம்ப எளிமையானது, வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செய்யலாம். வாயில் துர்நாற்றம் வருது அப்படின்னாலே நம்ம உடம்புல கழிவுகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதோட வயிற்றுல புண்ணு இருந்தாலோ குடல் புண்ணு இருந்தாலோ இந்த வாய் துர்நாற்றம் வரும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் பல் சொத்தை இருக்கிறவங்களுக்கும் இந்த வாய் துர்நாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் நமக்கு ஏதாவது ஒரு நோய் வருது அப்படின்னா அது நம்மளை மட்டும்தான் பாதிக்கும். ஆனால் வாய் துர்நாற்றம் அப்படின்றது நம்ம பக்கத்தில் பேசுகிறவங்களையும் நம்ம எதிர்த்து நிற்கிறவங்களையும் முகம் சுளுக்க வைக்கும். ஒரு சிலர் வந்து அதை வெளிப்படையாகவே சொல்லிடுவாங்க, இன்னொரு சிலர் சொல்ல முடியாமல் முகம் சுளிக்கிறது நமக்கே கஷ்டமாக இருக்கும். அப்போல்லாம் கஷ்டப்படாமல் ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டு வைத்தியத்தாலேயே நம்ம வாய் துர்நாற்றத்தை சரி செய்யலாம். இதை நம்ம டெய்லி செய்யணும். ரொம்ப சிம்பிளான ரெமெடி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி லேசாக வெது வெதுப்பான சூடு வர்ற வரைக்கும் மட்டும் இருந்தால் போதும். வெது வெதுப்பான சூடு வச்சு இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது தண்ணி சூடு பண்ணியாச்சு. இப்போ நாம் ரெண்டு கிளாஸ் எடுத்துருக்கோம். ரெண்டு டம்ளர்லேயும் ஒவ்வொரு கிளாஸ் ஊற்றிக்கிறலாம். இப்போது தண்ணி வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இப்போ நாம் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கோம். இந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிக்கிறலாம். கட் பண்ணியாச்சு. இப்போது இந்த கிளாஸில் பாதி இந்த கிளாஸில் பாதின்னு ரெண்டையுமே புழிஞ்சு விட்டுறலாம். இதில் ஒன்று நம்ம வாய் கொப்பளிக்க போகிறோம், இன்னொன்று நம்ம குடிக்க போகிறோம். இந்த ரெண்டுமே நமக்கு லேசான வெது வெதுப்பான சூடில் இருந்தால் போதும். இப்போ கூடவே நாம் எடுத்து வச்சுருக்கிறது கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கோம். கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், இந்த வெந்நீர், இந்த மூணு மட்டும் போதும் நம்ம வாய் துர்நாற்றத்தை சரி செய்கிறதுக்கு. இப்போது ரெண்டுலேயும் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டாச்சு. நாம் வாய் கொப்பளிக்க போகிறதுல ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நாம் குடிக்கிறதுல அந்த அளவு சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதில் மட்டும் நிறையா சேர்த்துக்கிறலாம். உப்பு நல்லா கைக்கிற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இது லேசான வெது வெதுப்பு இருக்கும்போதே இதை நம்ம காலைல டெய்லி பல்லு தேய்ச்ச உடனே வாய் கொப்பளிச்சுட்டு இதை வச்சு நம்ம தொண்டை வரைக்கும் இந்த தண்ணி போகிற மாதிரி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கொப்பளிச்சிங்க அப்படின்னா நம்ம வாயில் இருக்க துர்நாற்றம் வந்து போயிடும். இதை டெய்லியுமே காலைல எழுந்திரிச்சோன்னே செய்யணும். செய்யும்போது தண்ணி லேசான வெது வெதுப்பான சூடோடு கண்டிப்பாக இருக்கணும். நம்ம தொண்டை வரைக்கும் தண்ணியை வச்சுக்கிட்டு இந்த தண்ணியை பூரா நம்ம கொப்பளிச்சிடணும். இதை குடிக்கக்கூடாது. நல்லா வாயை கொப்பளிச்சு கொப்பளிச்சு இருக்க தண்ணியை பூரா காலி பண்ணிடணும். ஒரு டம்ளர் தண்ணி இதுக்கு எடுத்துக்கோங்க. இந்த இவ்வளோ பெரிய டம்ளர் எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த டம்ளர் எடுத்துக்கிறலாம். இதில் கொஞ்சமாக நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு லெமன் ஜூஸுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ரொம்ப உப்பு சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் எலுமிச்சை சாறு விட்டுருக்கோம். கூடவே ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
அதை நாம் வாயை கொப்பளிச்சுட்டு இந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வயிற்று உள்ளே இருக்க கழிவுகள் வந்து சீக்கிரம் வெளியில் ஏறிடும். வயிற்றுல புண்ணு இருக்கிறதையும் இந்த பெருங்காயத்தூளும் இந்த லெமன் ஜூஸும் சேர்ந்து புண்ணு இருந்தாலும் புண்ணை ஆற்றிரும். நம்ம கழிவுகள் வெளியில் போகிறதுக்கும் புண்ணை ஆற்றுறதுக்கும் நம்ம இந்த லெமன் ஜூஸை குடிக்கிறோம். இது உள்ளேருந்து நம்ம உடம்புல அந்த பேட் ஸ்மெல் வராமல் பார்த்துக்குறோம். இதை தினமும் காலையில் பல்லு தேய்ச்ச உடனே இந்த ரெண்டையுமே செஞ்சிடணும். வாயை கொப்பளிச்சுட்டு இதை குடிச்சிட்டிங்க அப்படின்னா உடல் கழிவு வெளியேறும்போது உங்களுக்கு உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கழிவுகளும் வெளியேறிடும். உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறதுனால அந்த வாய் துர்நாற்றம் வருது அப்படின்னா நீங்கள் இதை குடித்த உடனே உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு ஒரு வாரம் குடிக்கும்போதே உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் தீந்துடும். அந்த வாய் துர்நாற்றம் வர்றதும் சரியாக போயிடும். அதிக செலவு எதுவுமே இல்லாமல் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான் நமக்கு இதில் செலவு. ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தாலே நம்ம வாய் துர்நாற்றத்தை போக்கிடலாம். ரொம்ப எளிமையானது. இப்போது அடுத்ததை பார்க்கலாம். அடுத்த ரெமெடிக்கு நாம் எடுத்துருக்கிறது துளசி, புதினா, கல்லுப்பு, இந்த மூணு மட்டும்தான். துளசி, புதினா இலை ரெண்டுமே நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். கொஞ்சமாக கல்லுப்பு. இது எல்லாம் வந்து நம்ம சின்ன உருண்டை மாதிரி இதை ஆக்க போகிறோம். இதை முதல்ல இடிக்கணும். நமக்கு இஞ்சி இடிக்கிற உரல் இருக்குது, அதை எடுத்துக்கிறலாம். இது உரல் இல்லைன்னா நீங்கள் அம்மியில் அரைச்சி கூட இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தான் இருக்கும், அது உங்கள் விருப்பம். இப்போது நாம் ரெண்டு இலைகளையும் இதில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த உருண்டையை வாயில் போட்டு சப்பி சப்பி அந்த எச்சிலை துப்ப போகிறோம். அப்போது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணும்னு பார்த்துக்கோங்க. அதிகம் உப்பு போட்டுறாதீங்க, அப்புறம் உப்பு கச்சிரும். கொஞ்சம் போட்டு இதை நல்லா இடித்து எடுத்துக்கிறலாம். ரொம்ப மைய இடிக்கணும்னு தேவையில்லை, ஒன்று ரெண்டுமா இருந்தால் கூட கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ நம்ம இடித்து காமிக்கிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சின்ன கோழிக்கு அளவுக்கு சின்ன உருண்டை இந்த அளவு இருந்தாலே போதும். இதை வந்து நம்ம வாயில் வச்சு சப்பிக்கிட்டே இருக்கணும். சப்பி சப்பி அந்த வார சாறை நம்ம துப்ப வலி இருந்தால் துப்பலாம். நான் துப்ப வலி இல்லை அப்படின்னா அந்த சாறை முழுங்கிட்டிங்கனாலும் ஒன்றும் இல்லை, உடல் கழிவுகளோடு அதுவும் சேர்த்து உடம்புல இருக்க கழிவையும் சேர்த்து வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். துப்ப முடியும் அப்படின்றவங்க அந்த ச இதை துப்பிடுங்க. லாஸ்ட்டாக வர சக்கையையும் நீங்கள் துப்பிடலாம். வாய் வந்து ரொம்ப மணமாக இருக்கும். வாயில் உள்ள துர்நாற்றம் அப்படின்றது உங்களுக்கு உடனே சரியாக போயிடும். நீங்கள் இதை சப்பி சப்பி சாப்பிடும்போது இந்த துளசி வாடையும் புதினா வாடையும் தான் உங்களுக்கு இருக்கும். அந்த பேட் ஸ்மெல் வந்து சீக்கிரம் போயிடும். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு உருண்டைகள் அப்பப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு ஒருக்க அதை போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் கழிவுகள் வந்து சீக்கிரம் வெளியேறிடும். வாய் வந்து எப்பயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பேட் ஸ்மெல் அப்படின்றது இருக்கவே இருக்காது.
நாம் இன்றைக்கி வீடியோக்காக புதினா துளசி எல்லாத்தையும் இடித்து காமிச்சிருக்கோம். இது எல்லாம் எனக்கு வீட்டிலே இருக்கும் அப்படின்றவங்க கொஞ்சம் புதினாவையும் கொஞ்சம் துளசியையும் எடுத்துகிட்டு ரெண்டு கல் உப்பு வச்சு வாயில் வச்சு நீங்கள் மென்று துப்புனீங்கனாலே போதும், வாய் துர்நாற்றம் உடனே போகிறத நீங்களே உணர முடியும். இதை கூட ஒன்று ரெண்டு தடவை செய்ய வேண்டியிருக்கும், அவ்வளவுதான். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிற ரெண்டுமே ரொம்ப எளிமையான ஹோம் ரெமெடி. வாய் துர்நாற்றம் இருக்கிறவங்க இதை செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்தது அப்படின்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், லெமன் ஜூஸ் வச்சு குடிக்கிறவங்க இது சாப்பிடலாமா அப்படின்னு. இது ரெண்டையுமே ஒரே தடவை செய்யணுனாலும் செய்யலாம், இது தப்பு கிடையாது. இது எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்கள் முதல்ல செய்கிறது வயிற்றையும் வாயையும் சுத்தப்படுத்தும். ரெண்டாவது வாயை வந்து நல்லா மணமாக வச்சுக்கிறோம். அதனால் ரெண்டையுமே ட்ரை பண்ணுறது தப்பு கிடையாது. வெளியிடங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு ரெண்டையுமே செய்ய முடியாது. நான் காலையில் செய்கிறது மட்டும் செஞ்சால் எனக்கு ரிசல்ட் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அதை மட்டுமே செய்யலாம். ரெண்டும் முடியுன்றவங்க செஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.